வந்தார் விடையில் ஏறியே கைலாசவாசர் வாரார் விடையில் ஏறியே. வந்தார் விடையில் ஏறி இந்திராதி தேவர் மெச்ச. வந்தார் விடையில் ஏறியே கைலாசவாசர் வாரார் விடையில் ஏறியே. வந்தார் விடையில் ஏறி இந்திராதி தேவர் மெச்ச. வந்தார் விடையில் ஏறியே கைலாசவாசர். வந்தார் விடையில் ஏறி இந்திராதி தேவர் சூழ. சந்தோஷமாய் வாதாபி தவசைக்கு மனமே இறங்கிய.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ அபரிவார்வா பரமதயாளா நான் செய்யும் பூஜைக்கு நல்வரத்தாரா. கல்லாலடி பட்டி தாய பன்னீரே நாரதர் கையால் பன்னீரே. அரோகரா சுவாமி, சுவாமி, அரோகரா அரோகரா அரோகரா. சுவாமி, உன் அருகாமையில் நந்திக்காவலன் உன் பாதத்துக்கு கோடான கோடி வந்தது சுவாமி.
வேற அப்படியே சாமி கும்பிடுவாங்க, சாமி இப்படியே கும்பிடுவாங்க.
ஓ, எப்படி கும்பிடணும்?
அழகா குனிஞ்சி, சுவாமி உன் அருகாக இருக்கக்கூடிய நந்தியாவில் அநேக வந்து சாமி இப்படி குனிஞ்சு கும்பிடுறானா, மானத்தை பாட்டு மட்டும் கண்ணாந்து கும்பிடுறான்.
ஏய், இந்த உலகத்தில் உள்ள மானிட மக்கள் எல்லாம் இறைவனுடைய ஆலயத்துக்கு சென்றால் இந்த பூமியை பார்த்தவாறு தானே சாஷ்டாங்கமாக வணங்கி
ஆ ஆ கும்பிடுவாங்க.
கும்பிடுவாங்க.
வணங்க செய்வார்கள்.
அதுதான் தப்பு,
உன்னுடைய மார்க்கம் வேற மாதிரி இருக்குது.
அதுதான் தப்பு.
என்ன தப்பு?
நீ குனிஞ்சி சாமி எப்படி கும்பிட்டா கீழே என்ன தெரியும்?
பூமி தெரியும்.
பூமி தெரியும்.
பூமி தான் தெரியும். சாமி முகம் தெரியுமா?
ஆமா. ஆஹா.
தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மல்லாந்து கும்பிட்டினா சாமியோட முகம் உனக்கு தெரியும், உன் முகம் சாமிக்கு தெரியும். நீ என்ன வர கேட்குறியோ கொடுப்பாரு. அதனால யார் கோயிலுக்கு போனாலும் மானத்தை பாடி மாரியாத்தானு மல்லாந்து கும்பிடுங்க.
இப்ப என்ன பார்த்தியா தெரிஞ்சியா சாமி முகம்?
குடியும்
கட்டிக்காரா பாத்தியா? லிங்கத்தை லிங்கத்தை பாத்தியா?
பார்த்த முகத்தை பார்த்த பார்த்த சுவாமி, உன் அருகாமல் நந்திக்காவலன் கோடான வந்த சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும்.
கொஞ்சம் சவுண்ட் வை சாமி.
சிஷ்யா, சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு பெரியோர்களுக்கும் மற்றும் உண்டான தாய் தந்தையருக்கும் நாடக நண்பர்களுக்கும் நாடக ஆசிரியர்களுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் நாடக ஜமா குழுவினருக்கும் என் சிறந்த வணக்கம்.
சாமி கூடிய ஆ ஆ ஆமா ஆ ஆ நண்பர்களுக்கும் ஆசிரியருக்கும் ஆமா குருவனருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சபையில் வந்தனே என்னுடைய விளக்கம்.
ஆமா அருகாமல் கூட நந்திக்காவ சாமி, எனக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது சபைக்கு யாரு சொல்லு சாமி.
கைலாயமே
கைலாயமே கோயிலாக கொண்டிருக்கக்கூடிய
வா உட்கார். இந்த மொத்த ஜாதகம் கால் வலி உட்காரு. காலைல எப்படி ஏறி வேலை காசு உட்காரு. ஆ கைலாயமே கோவிலா இருக்கக்கூடிய கூடிய
கைலாயமே கோயிலாக கொண்டிருக்கக்கூடிய 2016 நேத்திரம் படைத்த முக்கன் படைத்த பரமக்கடவுளாகிய எறும்பு கடல் எறும்பு கடை 8000 ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய பரமக்கடவுள் நானே.
படைத்த படைத்த ஆமா பரம கடவுள் என்று, பரம கடவுள் என்று ஆ ஆ ராசிகளுக்கும் ஆமா ஆ ஆ தெரிஞ்சுக்கிற சாமி, நீ தான் படியில் இருக்கிற சாமி.
அதுவும் தவிர இன்னும் தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ
முனிவர் வேதங்கள் பாடவே, முனிவர் வேதங்கள் பாடவே ஆரம்பை மாதர் முன்பு நடினம் மாடவே கனகாதிபதியர்கள் தாவி அஞ்சலி செய்ய, கனகாதிபதியர்கள் தாவி அஞ்சலி செய்ய கனகபூஷணியுடன் சிவகாமி அருகில் சூழ. அதே குண்டோதரா,
கொண்டு வரடா.
நான் தான் குண்டு வதடா வாழ் வதடா சாமி.
நான் வருகின்ற பொழுது என்னுடைய பக்தர்களும் முனிவர்களும்
ஆமா ஆமா. குட்டிட்டே உட்கார. ஐய் உட்கார். எங்க பாருங்க உட்கார். இப்போ ஒண்ணு இருந்துட்டு வா. ஒண்ணு குட்டு வர மூத்திரம் விட்டு வரியா? ஏன்னா ஒண்ணு போயிட்டு வா. ஆ
குண்டோதரா, நான் வருகின்ற போது என்னுடைய அடியார்களும் பக்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் அரோகரா அரோகரா ஓம் நமச்சிவாயா என்று வேதம் போதம் போடுவதும் மாதர்கள் நடினம் ஆடுவதும்
ஆ ஆ அடியார்களும் பக்தர்களும் பக்த கோடிகளும் முனிவர்களும் ஆமா அரகரா அரகரா வென்று ஆமா ஓம வாயா என்று ஆமா சாமி ஆடுவதும் ரொம்ப ஆமா சாமி ரொம்ப அழகா இருக்கிறது.
கனகாரியர்களும் ரிஷிகளும்
ஆமா ஆ எந்த நேரத்திலும் உன்னை ஏற்றி போற்றி ஆமா ஆ ஆ ஆமா ஆமா சாமி ஆமா ஆமஞ்சாமி ஆமஞ்சாமி.
எந்த நேரத்தில் உமா பார்வதியும் இடைவிடாமல் சூழ்ந்திருக்க வேண்டும் அல்லவா? அதுவும் தவிர தெரிவிக்கிறேன்.
மானும் மழுவும் மடவே, மானும் மழுவும் மடவே, கொன்ற தும்பை மலரும் பிறையும் மடவே, யானை புலி அணிந்த ஐயா முத்தி நேசன், யானை புலி அணிந்த ஐயா முத்தி நேசன், யானை பல பரன்ன மையில் வெந்நீர் அணிய.
சாமி
அதே குண்டோதரா,
ஓ சாமி மலை ஏறிச்சாமா? ஏணி வச்சு ஏறிச்சா அப்படியே ஏறிச்சான். சரி. சாமி நான் வரும்போது
நான் வரும்போது புலித்தோல் ஆசிரமம், கையில் மானும் மழுவும், என் சிறையிலே மூன்றாம் பிறை சந்திரனும் கொண்ட தும்ப மாலையும் நெற்றியில் திருநீர் பட்டையும் எப்படி இருக்கிறது பார்த்தாலையா?
புலித்தோல் ஆசிரமம், கையில் இருக்க திரிசூலமும் மானு மழுவோம். ஆமா ஆமா அமாலயம் பட்டையும் ரொம்ப அழகா இருக்கு சுவாமி.
அதுவும் தவிர இன்னும் தெரிவிக்கிறேன் வா.
அப்புறமும் மணி வச்சாடா டேய் போடா. நான் தான் குழந்தை பாரு. ஓ தூய்மை கைப்பயிர் போட்டு ஆளில மாட்டு இல்லை ஒரு மிளகா போய் கிள்ளி வை வாயில.
வேத பாதங்கள் கோழியே, வேத பத்மனி கோழியே, அன்னத்திலே
கோழியே வேதபாதங்கள் கோழியே
கருடன் ஏறியே, நாகரிகமுடனே மாதர் கவரி வீச, நாகரிகமுடனே மாதர் கவரி வீச, ஜோதி மதி அணிந்த ரூபனது வினோதன். அதே குண்டோதரா,
சாமி
முன்னொரு காலத்திலே அப்படி
முன்னொரு காலத்திலே பிரம்மனுக்கும்
ஆ ஆ
சிவனுக்கும்
ஆ வாக்குவாதம் ஏற்பட்டது.
வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆமா எப்படிங்க?
எப்படி என்றால், உலகத்தில் நான் தான் பெரியவன் அப்படி என்று சிவன் சொல்வது,
நீதான் பெறுவார் என்று சிவன் சொல்வது,
இல்லை இல்லை நான் தான் பெரியவன் என்று பிரம்மா சொல்வது.
பெருமா சொல்வது, இருவருக்கும் போட்டி.
அப்படி சொல்லுகின்ற நேரத்திலே சிவபெருமான் என்ன தெரிவித்தார்?
ஆ ஆ
என் உச்சி நுனியில் இருக்கும் ஜடாபாரத்தை யார் ஒருவர் சென்று பார்க்கிறார்களோ அவர்கள்தான் உலகத்தில் பெரியவர்.
பார்க்கிறார்களோ ஓஹோ, பாதத்தையும் சிரசையும் யார் முதல் பார்க்கிறாங்களோ அவரே உலகத்தில் பெரியவர், அப்படின்னு முடிவு வச்சிருக்கீங்க.
அவர்தான் பெரியவர் என்று சிவபெருமான் சொல்லிவிட்டார்.
ரைட்டு.
உடனே பிரம்மதேவன் என்ன செய்தான்? அன்னப்பச்சியாக வாகனம் எடுத்து மேலே செல்கிறார் ஜடாபாரத்தை பார்ப்பதற்காக.
சிரசை பார்க்க சென்றார். ஆமா.
அப்படி செல்லும் போது மேலிருந்து தாழம்பூ வாடுது.
பிரம்மனானவன் செல்ல செல்ல அன்னப்பச்சி வாகனமானது ரெக்கையெல்லாம் உளிர்ந்து கை சோர்ந்து மெய் சோர்ந்து பாதியில் நின்று விட்டார்.
செல்ல செல்ல அன்னப்பச்சியா
அப்ப நீங்க தாயம்பூ இறக்கி விடுறீங்க.
அப்ப சிவனாகப்பட்டு என்ன செய்தேன்? என் சிரா சடாபாரத்தில் இருந்த தாழம்பூவை கீழே இறங்கி விட்டேன்.
இருந்த தாயம்பூவை ஆ ஆ
அந்த தாழம்பூ கீழே இறங்கி வரவும் இந்த அன்னபட்சியானது மேலே செல்லவும்
ஆ எங்கிருந்து வரும் தூக்கம் உனக்கு?
அன்னப்பச்சியில பிரம்மதேவன் போறாரு.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நாங்கள் ஆட்டோ தூங்கி நிறுத்துக்கு வரீங்க.
பிரம்மதேவன் போறாரு.
ஆ
அன்னபட்சி வாகனத்தில் பிரம்மதேவன் மேலே செல்லவும் நான் விட்ட சடாபாரத்தில் இருந்த தாழம்பூ கீழே வரவும் இருவரும் இடையில் சந்திக்கிறார்கள்.
ஆ கீழே இறங்கி வரவோம். படு அம்மா, படு படு. நீ உக்காந்துக்கிறதுக்கு தூக்கம் வருது. படு படு சார், படு. ரொம்ப நேரம் உட்காந்து இடுப்பு தான் வலிக்குது. படு. ஏன்னா ஒரு காய் காலி பாஞ்சு இருக்குமா? சரி. ஆ
இடையிலே இருவருமாக சந்திக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி சந்தித்த போது பிரம்மதேவன் கேட்கிறார், நீ எங்கிருந்து வருகிறாய் அப்படி என்று தாழம்பூவை கேட்க, தாழம்பூ என்ன சொல்கிறது என்றால், நான் சிவனாகப்பட்ட ஜடாபாரத்தில் இருந்து வருகிறேன் அப்படி என்று தாழம்பூ சொன்னது.
ஆ கேட்க ஆ ஆ ஆ கீழே வருகிறேன் என்று சொன்னது. ஆமா.
அதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது ஈஸ்வரர் சிவனுடைய தலையை ஜடாபாரத்தை பார்ப்பதற்கு கேட்கிறது.
ஆ ஆ ஆமா.
அது நானே பல வருடமாக இந்த அங்கிருந்து வருகிறேன், இன்னும் எவ்வளவோ நாளாகும் நீ பார்ப்பதற்கு அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ வருகிறான். ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னு தெரிவித்த உடனே பிரம்மதேவன் என்ன செய்தார்? எனக்காக ஒரு பொய் சொல்ல வேண்டும் அப்படி என்று தாழம்பூவை கேட்டார்.
ஓ, ஒரு பொய் சொல்ல வேண்டாம் ஆ ஆ
தாழம்பூ என்ன சொல்கிறது? நான் சிவனோட சடாபாரத்திலே இருக்கக்கூடியவன், நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று தெரிவிக்கிறது.
ஆ ஆமா.
அப்பொழுது நீ ஒன்றும் பொய் எதுவும் பேச தேவையில்லை, சொல்லவில்லை.
ஆ ஆ ஆ ஆ
நான் சிவன் பெருமான் கேட்டால் ஊ மட்டும் கொட்டி ஊ அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டார்.
ஆ ஆ ஊ சொல்லு ஆமா.
அதற்கு சரி இருவருமாக அங்கிருந்து கீழே வருகிறார்கள்.
ஆ ஆ ஆமா.
வந்தவுடனே பிரம்மதேவன் சொல்கிறான், நான் சிவனோட சடாபாரத்தில் இருக்கிறேன், சடாபாரத்தில் இருந்துதான் இந்த தாழம்பூவை எடுத்து வந்தேன் அப்படி என்று அவன் தெரிவிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
அப்படி தெரிவித்த போது சிவனுக்கு கோபம் வந்து விட்டது.
ஆ ஆ
சிவனுக்கு கோபம் வந்த பெருமாள்,
ஆமா.
அப்படி உனக்கு சந்தேகமாக இருந்தால் இந்த தாழம்பூவை சாட்சியாக வைக்கிறேன், தாழம்பூவை கேள் அப்படி என்று பிரம்மதேவன் தெரிவிக்க, இவன் பிரம்மதேவனை கேட்கிறான்.
தாயம்பூவே. ஆ ஆ ஆ தெரிவிக்க. ஆ
கேட்ட உடனே தாழம்பூ ஊங்கொட்டுது.
ஆ ஆமா.
ஊ ஊ அப்படின்னு சொன்ன உடனே இவன் சிவபெருமானுக்கு கோபம் வந்து விட்டது.
அப்படின்னுது. ஆ ஆ ஆ ஆ
கோபம் வந்த உடனே நீ பொய் சாட்சி சொன்னதால் உனக்கு இந்த உலகத்திலே எங்கேயும் எந்த ஊரிலும் எந்த கோயில் உனக்கு கிடையாது.
ஆ ஆ எந்த பூஜைக்கு உதவாம போக வேண்டும்.
தாயம்பூ இல்லை, பிரம்மதேவனுக்கு சொல்லிவிட்டார்.
ஆ பிரம்மனுக்கு பிரம்மனுக்கு ஊரிலும் உனக்கு ஆலயம் இல்லை, இருக்காது
உனக்கு எங்கேயுமே ஆலயம் கிடையாது அப்படி என்று பிரம்மதேவனை சபித்து விட்டார், சாபம் கொடுத்து விட்டார்.
பிரம்மதேவனுக்கு சாபம் கொடுத்தீங்க. தாய் உங்களுக்கு என்ன பண்ணீங்க?
ஆமா, தாயம்பூவை கேட்டு தாயம்பு நீ பொய்ச்சா சொன்னதால் உனக்கு என் சடாபாரத்தில் இடமில்லை
சொன்னதால் எந்த ஆலயத்திற்கும்
அப்படி என்று தெரிவித்த உடனே தாயம்பூ என்ன சொல்லுது? உன் சடாபாரத்தில் நான் இருக்க மீந்து கிடக்கிறனாச்சே, நீ என்ன இப்படி சொன்னால் எப்படி ஆகிறது என்று தாயம்பூ அழுதது.
ஆமா,
அப்பொழுது என்ன தெரிவித்தார் சிவனாகப்பட்டவர்? ஒரே ஒரு நாள் சிவராத்திரி அன்று மட்டும் 12 மணிக்கு மேற்பட்டு என் தலையில் 5 நிமிடம் அமர உனக்கு உத்தரவு உறுதி கொடுக்கிறேன்.
அமர உறுதி கொடுக்கிறேன். இதுவரையிலும் எந்த ஆலயத்திற்கும் எந்த பூஜைக்கும் உதவாமல் சாபத்தை கொடுத்தீங்க.
இதுவரையிலும் எந்த ஆலயத்திற்கும் எந்த பூஜைக்கும் நீ உதவாமல் போக கடவுள் சாபம் தெரிவித்தார்.
அது தவறவும் அது தவறவும்
அது தவிர இன்னும் தெரிவிக்கிறேன்.
இன்றைய தினத்திலே அட சத்தமாமுனிவரே தவறி
சத்தமா முனிவரே
அது பிரிச்சு வையா.
அதேதான் சுத்தமா
சுத்தமாமுனிவரே
பூரா மல்லாந்துருச்சுடா.
முனிவரே
தவறிசியோரே
தவ முனியோரே கேளோ,
சுத்தமா முனிவரே தவமுனி ரிஷியோரே கேள.
சுத்தமா கதிரும் காட்டும்.
சுத்த முனிவரே தவ முனியோரே கேளோ, சுத்தமாய் கதிரும் காற்றும் சுயந்திட காணாத
ஏய்,
பாதிக்கு மேல வந்துடுச்சு.
உனக்கு ஏன் நேற்று தள்ளி போனாங்களா?
மெத்தவே லோகமெல்லாம் விகல்பங்களாகி,
இங்கே வைடான்னு உனக்கு அதை தூக்கி போமா நீ பைத்தியார போய்
விககம்பங்கள் உண்டாகி
மெத்தவே லோகமெல்லாம் விகல்பங்கள் உண்டாகி
சூரபத்மன் தவத்தை நாமும்
பணிவுடன் அறிவோமே.
சின்னதாக இருக்குது, இது என்னது வேஸ்ட் இது.
எங்க பாருங்க, எங்க பாருங்க, உட்காரு.
என் ஃப்ரெண்டு பெருசாக வச்சுக்கிறான்.
சாணி பத்திரம் போட்டு வரோம், உட்காரு.
பைத்தியக்காரன். அங்கே கரும்பூரில் போட்டாதான், மானாவத்தில் போட்டாதான்,
அடே குண்டோதரா,
பார்த்தாயா
கூட போட்டாதான்
பார்த்தாயா,
அடங்கிறது கிடையாது
போட்டு அந்த மாதிரி நீட்டாக போகுது.
உலகத்திலே
அடிக்கிறது இது ரோப்பு சும்மா இது ஒழிச்சுக்கும்.
இந்த உலகத்திலே சூரியனும் வாழ்வும் இல்லாமல்
இல்லாமல் உலகமே தத்தளிக்கிறது.
இருளாயிருக்கின்றது.
இல்லாமல் இருக்கிறது.
அதோ பார்த்தியா, மானிட மக்கள் எல்லாம் காற்று வெளிச்சம் இல்லாமல் பூரா படுத்திருக்குது பார் சாமி.
ஆமா, இதுவரையிலும் யாவரும் இப்படிப்பட்ட தவம்
பூரா பத்துச்சு அங்கே பார்த்து.
தவம் செய்யவில்லை,
செய்ததில்லை. வாதாபியும் எனதாபியும் சூரியனையும் வாயுவையும் விழுங்கி தவம் செய்கிறார்கள்.
விழுங்கி அகோர தபம் செய்கிறார்கள்.
உடனே சென்று பார்க்க வேண்டும்.
அங்கு செல்லவில்லை என்றால் உலகமே அழிந்துவிடும்.
அழிந்துவிடும்.
புறப்படலாம், போலாம்.
புறப்படலாம்.
அந்த கரை இருளில் அந்த கார இருளில் சந்திரசேகரர்
அந்த
அவர் அந்த காதலே
இந்த சந்திரசேகரனும்
அந்த
அந்த கார இருளில் சந்திரசேகரனும் அவர் அன்புடன்
பாரு.
தான் நடந்தாரே.
ஆட்டம் பாரு, ஏன் பார்க்குறாங்க?
அரக்கன் தாபத்தை இன்று அன்புடன் தான் நடந்தாரே.
ஆட்டம் பாரு.
அரக்கன் தாபத்தை இன்று சுருக்கில் அறிவேன் என்று. அரக்கன் தாபத்தை இன்று சுருக்கில் அறிவேன் என்று.
வாதாபி
அருமணியோர்களும் பிரியமை வந்திட, அருமணியோர்களும் பிரியமை வந்திட, கையுடன் தேவர்கள் அரகர வென்றிட. அடே குண்டோதரா,
நீ இந்தாண்டவா, நீ இந்தாண்டவா, நீ முன்னால போ, பின்னாடி வா. நாமோ நீ திரும்பி நில்லு அந்த பக்கம், அந்த பக்கம் திரும்பி.
ரஞ்சித்து
நீ வா சாமி. அதோ வாதாபி என்றால் செய்யக்கூடிய
அதோ வாதாபி என்றால் செய்யக்கூடிய தவசாலைக்கு வந்துவிட்டோம்.
தவசாலைக்கு வந்து விட்டோம். கவி
பாட்டு அந்த மணிமங்கள் தான் அதுதான்.
உட்காந்து பார்த்துட்டு வரேன்.
கவி எடு.
மணிமங்கலம் புதிய வடை
தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
கந்த பாரிமாலங்கள் உந்தியே வகை வீச,
அந்த பாரிமாலங்கள் இந்தியே வடை வீச,
கந்த பாரிமானங்கள் முந்தியே வகை வீச,
அந்த வாடை
பம்பர்
கைலங்கிரியை விட்டிட நானும், கைலங்கிரியை விட்டிட நானும், கைலங்கிரியை விட்டிட நானும் சூரந்தவத்தை
ரஞ்சித்து
சொல்லு. நந்திகாவலா, நந்திகாவலா, நாமோ இந்த இருளிலும் நம் நெற்றிக்கண் வெளிச்சத்தினார் இதோ வாதாபி எனதாபி செய்யக்கூடிய தவநிலைக்கு வந்துவிட்டோம்.
இந்தியாவலா இருளிலும் நெற்றிக்கண் வெளிச்சிட்டினார். இதோ அதாவது எழுதாது தவநிலைக்கு வந்துவிட்டோம். ஆபத்துக்கு உதவா பிள்ளை,
ஆபத்துக்கு உதவா பிள்ளை,
அரும்பசி காவாரணம், தாகத்தை தீர்க்கா தண்ணி, தைரியம் அறியா பெண்டி, கோபத்தை அடக்கா
அண்ணா தண்ணி, தைரியம் வாய்ந்தா பெண்டி,
இருப்பா.
வேந்தன், குறுமொழி
வேந்தன்,
போதும் போதும் போதும்.
கேளா சீடன், பாவத்தை தீர்க்கா தீர்த்தம்,
உரி அடி காலில் மண்ணாகும்.
தீர்த்தம்,
இவை அனைத்தும் இருந்தும்
தூக்கி தனியா தூக்கிறேன்.
பயனில்லை தானே.
பயனில்லை எழுந்தாயே.
ஆமாங்க ஆமாங்க.
அதே போல
கீழே போடுறா, மடியில போடுறாரா?
வாதாபி தவநிலைக்கு
மடிக்கலாம்
தவநிலைக்கு வந்துட்டார்.
வந்துட்டோம். அவருக்கு வேண்டிய வார்த்தை கொடுக்கணும்.
ஆமா,
இதெல்லாம் அவருக்கு சொல்லுங்க.
பப்புன்னு வந்தா மட்டும் எழுப்பிடு.
சூரனே தவநிலையில் வந்து நின்றேன்.
அதேதான்
சூரனே ரமணியை வந்து
சூரனே தவநிலையில் வந்து நின்றேன்.
சூரியன் வாழ்வது என்ன
திருக்குடனே
சாமி அவங்க ஆளாமா?
திருக்குடனே சூரியன் வாழ்வதை இழந்து விட்டாய்.
ஆதனி இதுவரையில் கண்டதில்லை.
கண்டதில்லை
பாதனிலே உங்கள் தவம் மெச்சினேன் என்று.
உன் ஆள் தான் அது.
நம்ம காலேஜ் தான். ஆ கவர்மெண்ட் எந்த பொண்ணு?
இரணிய ராவண
இரணியன் ராவணன் சூரபத்மன்.
இரணிய ராவண சூரபத்மன் இது போன்றவர்கள் செய்ததில்லை.
இது நம்ம கட்ட என்ன? ஆ
இரணியன் ராவணன் சூரபத்மன் இதுபோல் அவன் செய்ததில்லை.
உங்க செட்டா இது? கவர்மெண்டா? பேரு?
சூரியனையும் வாயுவையும் முழுங்கி
ஆ அது பண்ணாங்களா? எத்தனை வருஷம்? ஒரு
சூரர்களே,
அல்லது சூரர்களே,
அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப, ஒட்டு போடு, அப்படியே திரும்ப, அல்லது சூரர்களே,
தவத்தை மெச்சினோம், உங்கள் தவத்தை மெச்சினோம்.
உங்கள் தவத்தை மெச்சினேன்.
உன் தவத்தை மெச்சி இதோ தவசாலைக்கு வந்துவிட்டு நீங்கள் வாய்வையோ சூரியனையோ
தவசாலைக்கு வந்துவிட்டேன். வாழ்வையும் வாழ்வையும் சூரியனையும் விட்டுவிட வேண்டும்.
வெளியே விட்டு வேண்டிய வரத்தை கேளுங்கள், தருகிறேன்.
விட்டு வேண்டிய வரத்தை கேளுங்கள்.
ஆனால் சூர சூர
அரோ வா, தானவா தானவா நீதான் தானவா நீ தானவா நீங்க கல்வி ஆட்டு அவருக்கு
அவதான் பாருங்க, அவங்க பார்த்தா உங்களுக்கு தான்
இல்லையா? ஹரஹர மகாதேவா. ஐயாலமே உண்டே அரவமே தரித்து அருமுகனை
உண்டு.
அளவே உண்டு அரவமே தரித்து அருமுகனையும் என்றே
அறுமுகலை
நானமே படைத்த நான் முகன் சிரசை நானிலம் அறியவே கொய்து காலனை காய்த்த புவி சூழ் உதைத்து கண்ணானின் மனதனையும் எரித்தே பாலன் மார்கண்டன் தனக்குவே தும்பும் 16 வயதுமே தந்து
16 வயதுமே தந்து
சிவனே உனது திருவடியை சிரசில் அடிசூடி துதிக்க பாலன் தவத்திற்கு இங்கிறங்கி வந்து பணிவுடனே
சரணம் சரணம் சுவாமி,
சரணம் சரணம் சாமி.
என்னுடைய தபத்தை வச்சு வந்ததுதான் உன் பாதத்திற்கு கோடான கோடி வந்தவன். நாங்கள் கேட்கக்கூடிய வரத்தை தர வேண்டும் சுவாமி.
சூரர்களே, பார்வோர் புகழ்கின்ற பராக்கிரம சூரவீராக்காலா
சூரர்களே,
பரக்கிர வீரர்களோ
சூரார் வந்து காண்பாய் பெரும் காட்சி தந்தேன். சூரியன் பாதை விட்டு செந்திருவன் வார்த்தை கேளும் தரணி புகழ் வாதாபி தடையில்லாமல் தருகிறேனே.
இந்த மரவாசக்கார கழுப்பு வேசல பச்சு தூங்குறான்.
கேளுங்கள் அரக்கர்களே,
கேளுங்கள்,
ஏய்
சூரியனையும் வாழ்வையும் விட்டு விட்டால்
சூரியனையும் வாழ்வையும் விட்டு விடுங்கள்.
மூக்களை விட்டு ஆக்கிறோம்.
வரத்தை கேட்க வரத்தை தருகிறேன்.
அது
பழுதையும் வாழ்வை விட்டோம் பராக்கிரமனாதா போற்றி.
பராக்கிரமநாத போற்றி
அறிவில்லாத அறிவே இல்லாத ஏழை மேல அன்பு வைத்தவனே போற்றி.
அன்பு வந்து காத்தாய் போற்றி.
திருமூர்த்தி இந்திரதேவர் சித்தமா முனிவர் ராமம் மிருகங்கள் பகவச்சை
இவராலும் மித்த
போய் காப்பி தர சொல்லு, என் காப்பியை கொடுக்கல.
வீரிய அரக்கரோடு நெறியான இந்திரன் யமன் நிருதி வாயு குருவனும் குறையில்லா
வருடன் வாயு குபேரன்
ஏய் வா, என்ன ஊர் நீ?
குபேரன் திவ்ய குலவும் ஈசன் நாளே.
ஏய் வா, போய் நாரா.
நீலமாமை வசப்படுத்தி இணையில்லா வீரராக தரணி மகிழ்ந்து வாழ தருவீரே.
ஏய், என்ன ஊர் நீ? ஏய், என்ன ஊர்? வரூரா?
சுவாமி ஈசனே, சிவகாமி நேசனே, உங்கள் வார்த்தை பிரகாரம் இதோ வாயுவையும் சூரியனையும் விடுக்கின்றேன்.
வெளியூரா? அவங்க உனக்கு என்ன வேணும்? ஆயா
ஆனால் தாங்கள் கேட்ட விருப்பத்தை
என்ன ஊர் அந்த பையன்?
இப்போ கேட்டு என்ன போட போற? நீ பேசுறதுலாம் கேமராவில் கேட்டுக்குது.
தடையில்லாமல் கொடுப்பேன் என்றால் தாங்கள் சொன்ன பிரகாரம் வாயு சூரியன் விடுகின்றேன் ஐயா.
அந்த பையன் என்ன ஊர் தெரியும்? அந்த பையன் என்ன ஊர்?
சூரர்களே, அப்படியே
அல்லது சூரர்களே,
ஆ
விட்டுவிட்டு
அப்படியே வரமே தந்தேன்.
பேர்
அப்படியே விட்டுவிட்டு
அப்படியே விட்டுவிட்டு
பேர்னா
வேண்டிய வரத்தை கேளுங்கள், தருகிறேன்.
வேண்டிய வரத்தை கேளுங்கள். என்ன வரம் வேண்டும் கேளுங்கள்.
தேவர்களாலும்
சாமி, எங்களுக்கு என்ன சாகாத வர வேண்டும். எப்படி என்றால், சாகாத வரம் என்றால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எறும்பு முதல் யானைக்கடை 800,000 ஜீவராசிகளாலும் மரம் செடி கொடி, மரம் செடி கொடி, பர்வதம் குளம் குட்டை ஏரி ஆகியவற்றாலும் மிருகங்களாலும் அந்த
சாமி,
என்னடா டேய்
மிருகத்திற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய கானகத்தாலும் அந்த கானகத்திற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய பூமியாலும் அந்த பூமிக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய ஜலத்தாலும் அந்த ஜலத்துக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய இடி மின்னல்களாலும் அந்த இடி மின்னலுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய மேகங்களாலும் அந்த மேகத்திற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய பசுக்களாலும் தேவேந்திரனாலும் தேவேந்திரனுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய வசுக்களாலும் வசுக்களுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய நவக்கோள்களாலும் அந்த நவக்கோள்களுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களாலும் சாகாத வர வேண்டும் ஐயா.
அப்படியே வரம்
அப்படியே வரம் தந்து
அப்படியே வரமே
தந்தேன்.
என்று
தந்தேன் அவர் அவருக்கு சேர.
அப்படியே வரமே தந்து அவரவர் பதவி சென்று
செப்பியபடியே ஈசன் சேர்ந்திட வரமே தந்தேன்.
தப்பிட தேவர்கள் போற்றி, தப்பிட தேவர் போற்றி சரஸ்வதி சாபத்தாலே
தப்பிய தேவர் போற்றி சரஸ்வதி பாதத்தாலே.
மப்பும் அக்னி அது இல்ல கை அவ்வளவுதான். சுரர்களே அப்படியே வரம் தந்திருக்கிறேன்,
அந்த டைம் நான் பாரு.
கேட்ட பிரகாரம் அப்படியே
கேட்டபடியே 4 மணி ஆச்சு. கேட்டபடியே
எது?
சூரர்களே வரம்
வேண்டிய வரத்தை தந்திருக்கிறேன்.
4 மணி ஆயிடுச்சு.
தந்து விட்டேன்.
சென்று வாருங்கள்.
இதை வைத்து
ஏய், ஏமாத்தனமா வரல,
இதை வைத்து
சரியாக ஆட்சி செய்து
கண்ணி வரல.
ஆட்சி செய்து
வாழ்ந்து கொண்டு வாருங்கள்.
4 மணி ஆயிடுச்சு.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். தத்தின் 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 தத்தின்.
சபா சபா
சபா சபா சபா.
சாகாத வரத்தை வாங்கிட்டோம்.
அண்ணா கேட்டபடி ஈஸ்வரன் வரம் கொடுத்து விட்டார்.
நம்ம கேட்டபடி ஈஸ்வரன் வரம் கொடுத்து விட்டார்.
இனிமே நாமே கடவுள், நாமே தெய்வம், சாகாத வரம், போகாத உயிர், வாடாத உடல்.
நாமே கடவுள், நாமே தெய்வம். சாகாத வரம், நோகாத உயிர்.
இனிமே நமக்கு எதிரி யாருமே
ஏய்,
நம்மள ஆட்டம் எவனும்
கிடையாது.
நமக்கு எதிரி யாருமே கிடையாது.
கிடையாது. இனிமே நம்மள ஆட்டம் யாரும் கிடையாது.
இனிமே ஆட்ட முடியுமா?
இந்த மாதிரி யாரும் ஆட்ட முடியாது.
யாரடா?
தம்பி
அடடா,
ஏய்,
தூங்காதே தம்பி தூங்காதே,
இன்னும் பேசி மட்டும்
தூங்காதே தம்பி தூங்காதே.
ஏய்
ஆடாடாடா ஆடாடாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவே மனிதா.
அடாடா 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 மனிதா
ஆடாடா ஆடாபி ஆடாடா எனதாபி ஆடாடா, நீ ஆடாடா ஆடாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவே மனிதா.
நானே கடவுள், நானே கடவுள், நானே நான் என்று வர
நடுடா ஏய் அடாடா அடாடா மனிதா நடுடா ஆட்டம் போட்டா அடங்கிடுவேன்.
நானே கடவுள்.
ஓய் என்னடா பண்ணு?
உனக்கு வந்து நான் என்ன பாட்டு போட்டு தெரியுதுயா? இந்த சங்கர் இதே வேலைங்கிறாரு.
தம்பி என்னடா தம்பி என்னடா இருக்கிறேன்.
நாங்களோ
தம்பி என்னடா இந்த வரவாங்கின நல்ல செய்தியை உன்னுடைய மனைவி யாரு மாய்கள் இடத்தில், என்னுடைய மனைவி காவல்
தம்பி ராமசுரா, இந்த உறவு உன்னுடைய மனைவி மாயவனிடத்திலே, என்னுடைய மனைவி
ஏன் மனைவி,
இடத்திலே
காமாவளி இடத்திலே
ஏன் மனைவி காமதி எடுத்துலும்
உன் மனைவியா காம இல்லையா?
சொல்ல வேண்டும்,
அவரு சொல்றா, அவரு அவரு
உன் மனைவியா காம இல்லையா? உன் மனைவியா?
அவன் தூங்கி
சொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டாம்.
சீக்கிரமாக பட்டணம் செல்லலாம்.
சீக்கிரம் படம் செல்வோம்.
ஏய் சக்காத்தி போனா அடி வாங்க
அடே காவலா,
அடே காவலா,
தனியா சொல்லுவா.
அந்த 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 சின்ன பெரிய காவலா, பெரிய பெரிய பெரிய
சக்காத்தி
ஏய், அடே காவலா, இப்பொழுது
மூத்தவனே. எங்க அண்ணன் பண்றி போய்
ஓ
இப்பொழுது என்னுடைய
ஏ அண்ணன் முன்னாடி.
நம்ம பொண்டாட்டி
நம்ம பொண்டாட்டியா ரெண்டு ரெண்டு தாலியா கட்டி வச்சுக்கிறோம்.
மகராஜா, உங்க அம்மா எங்க அம்மா மாதிரி, உங்க அக்கா எங்க அக்கா மாதிரி, உன் தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டேனுங்க.
ஏய் எல்லாரையும் சொல்லலாம், ஆனா பொண்டாட்டி மட்டும் சொல்லக்கூடாது.
ஏய், அதாக
கைது நமக்கு தெரியாது.
சமாச்சாரம்.
சொல்லு.
இந்த கட்டையார வந்ததுல முன்னாத்துல இருந்து நீ இங்கே எந்த அடி அடிக்கிறிய, வீட்டுல உன் பொண்டாட்டி எந்த அடி அடிப்பீங்க?
ஆமா, பொண்டாட்டி அடிக்க உனக்கு என்ன நடக்குது?
அவன் பொண்டாட்டி தான் அவர் அடிக்கும்.
ஏய் அமைச்சரே, இப்போ
ஓ மகாராஜா,
ராஜாங்க மிச்சம் இவன் மகனா ராஜா காலாசேரி.
இதெல்லாம் வேலை கேட்டாங்க யாரோ?
நாங்க என்ன வேலை பண்ணி என்ன வேலை பண்ணுறோம்? இப்போ வந்து பக்கோடா மிக்சரு.
என்ன வேலை செஞ்சுக்கிறோம்?
நீதான மிச்சரா அமைச்சரா?
ஏய் அமைச்சரே,
ரொம்ப கருமாந்திரம் சாமி. அமைச்சர்னு கூப்பிடு.
சைடிஷ் ஞாபகம் வச்சுலே.
எந்த நேரமும் காலைல போய் சடி இல்லைங்கிற.
ஏன் இப்ப கேட்கறேன்? ஏ ஓரமா
அதே ஏய்! ஏய்! ஏய், அண்ணனை வார்த்தை பிரகாரம் இப்போ அரண்மனை சென்று என் மனைவியாக மாயவல்லியிடமும் அண்ணனின் மனைவியாகிய காமவல்லியிடமும் இப்போ நாங்கள் வாங்கிய வரத்தை
ஆமால்ல, இங்க வா. நீ வரியா? எங்கடா போயிட்டு வந்தா?
உட்காரு.